நாம் படத்தை தயாரித்த மேகலா பிக்சர்ஸ் தோன்றியது வினோதமான ஒன்றாகும். முதலில் எனது தமையனார், நான், இயக்குனர் திரு ஏ. காசிலிங்கம் இம்மூவரும் தான் உரிமையாளர்கள். பிறகு நடிகர் திரு பி. எஸ். வீரப்பா அவர்களும் பங்குதாரர். ஆனால் அதன் பிறகு எங்கள் வற்புறுத்தலுக்குப் பின் இன்றைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞரை பங்குதாரர் ஆனார். படம் வெளியிட்ட பின் கள்ளக்குடி போராட்டத்தின் போது கலைஞர் சிறையிலிருந்தபோது தமையனார் முதலில் விலகினார். பிறகு நான் விலகினேன். அதன் பிறகு வீரப்பா, அதற்கடுத்து திரு காசிலிங்கம். இப்படி எல்லோரும் பிரிந்தோம். ஆனால் அன்றும் இன்றும் இப்போதும் நாங்கள் அனைவரும் நாங்கள் என்றில்லை, நாம் என்றிருக்கிறோம். மேகலாவில் உரிமையாளர்களாயிருந்த நாங்கள் அனைவருமே தனித்தனி தயாரிப்பாளர்களாக உருவாகிவிட்டோம். தனித்தனி தயாரிப்பாளர்களாக இயங்கும் தன்மை பெற்றுள்ள நாங்கள் ஒன்று சேர்ந்து எடுத்த நாம் படம் அன்று மிகப்பெரிய வெற்றி பெறவில்லை. ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் தனியாக தயாரித்த படங்கள் நல்ல நல்ல வெற்றிகளை பெற்றன.